ஆற்றில் நீர்ப்பெருக்கு அதிகரித்திருந்தது. கரைகள் நிரம்பி நீர் அலையலையாய் ஆர்ப்பரித்தது. மேம்பாலம் பழுதடைந்து போய்விட்டிருந்தது. இனி அக்கரைக்கும் இக்கரைக்கும் பரிசலை மட்டும் நம்பித்தான் பயணித்தாக வேண்டும். காலையில் தொடங்கும் பரிசலோட்டம் இரவு 7 மணி வரை நிற்க நேரமில்லாமல் நடந்து கொண்டிருந்தது. பழனிக்கு இந்த பரிசலோட்டம்தான் காலம் காலமாய் வாழ்க்கை எனும் வண்டியோடுவதற்கு ஆதாரமாய் அமைந்து போன ஒன்று. அவனும் கடந்த 6 மாதத்திற்கு முன்பு வரை தன்னை பரிசலோட்டத்தில் இணைத்து கொண்டிருந்தான். ஆனால் கடந்த 6வது மாதம் அவரின் ஒரே மகனுக்கு பெண் பேச சென்றபோது அந்த பரிவில்லைக்கோட்டை நாயக்கர் கேட்டாரே, அந்த கேள்வியில் இருந்துதான் இந்த பரிசலோட்டும் தொழிலின் மீதே வெறுப்பு வந்து விட்டிருந்தது. பரிவில்லைக்கோட்டை நாயக்கர் தன் பெண்ணை தராமல் போனதோடு நின்றிருக்கலாம். அதை விட்டுவிட்டு என்னமாய் ஒரு கேள்வியை கேட்டுவிட்டார். பரிசல் ஓட்டுற உனக்கு என் வீட்டில் சம்பந்தம் கேட்டு வாரதுக்கு என்னையா யோக்கியதை இருக்குது? பரிசல் ஓட்டினாய் அவ்வளவு இளப்பமானவனா? சில நேரங்களில் பழனிக்கு ஆத்திர ஆத்திரமாய் வரும். அடுத்த நிமிடமே அவர் கேட்டதில்தான் என்ன தப்பு? இந்த பரிசல் ஓட்டிக்கு என்ன மரியாதை இருக்கிறது? விடிந்ததிலிருந்து இரவு வரை அலைவீசும் ஆற்றோரமும் பரிசலும் துடுப்புமாய் அலைந்து அகப்பட்ட கூலியில் வயிறு வளர்க்கும் ஒரு பரிசலோட்டியை யார்தான் சம அந்தஸ்தில் எடுத்துக்கொள்வார்கள் என்ற எண்ணம் பிறந்துவிடும். இப்படித்தான் இந்த 6 மாதங்களாய் மனதில் சூழும் வெறுப்புடன் அலைந்தான் பழனி. ஆறு கரை புரண்டோடும் இந்த நேரத்தில் சம்பாதித்தால்தான் உண்டு என அவனவன் அடித்து கொண்டு ஓடும் இந்த ஆடி மாத சீசனை முழுமையாக வெறுத்தான். இனியும் இங்கு பரிசல் ஓட்டக்கூடாது. இந்த சீசனை துறந்து ஓடினால்தான் இனியும் இதன் மீது பிடிப்பற்று போகும். தீர்மானம் மனதை சுற்றி கொண்டு விட்டது. தன் பரிசலை அடுத்த தெருவிலிருக்கும் ஆறுமுகத்திடம் விலை பேசத் தொடங்கி 2 நாட்களாகியும் அது சீராக முடிந்த பாடில்லை. அது மட்டும் ஒழுங்காக முடிந்திருந்தால் இப்பொழுது பழனி சென்னையில் இருந்திருப்பான். ஏதோ ஒரு விதியின் பிணைப்போ ஆறுமுகம் அந்த பரிசலை அரை விலைக்கும் கால் விலைக்குமாய் கேட்டதால் விற்பனை தள்ளி போய்க் கொண்டிருந்தது. வித்தா விக்குது, விக்காட்டி கிடக்குது மனதிற்குள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் அவனிருக்கும் தெருவில் ஒரே கலேபரமாய் தெரிந்தது. என்ன என்று விசாரித்தான். ஆற்றில் எங்கோ அணை உடைத்து கொண்டதால் வெள்ளம் அலைகடலாய் பிரவாகித்து பிரளயத்தை உண்டாக்குகின்ற செய்தியும் பல வீடுகள் தண்ணீரில் மூழ்கியும் அடித்துச் செல்லப்பட்டு நாசமாகும் செய்தியும் கிடைத்தது. அவ்வளவுதான். ஓடினான். விழுந்தடித்து ஓடினான். ஆற்றங்கரை அமளி துமளிப்பட்டது. தூரத்தில் வரும் பொழுதே தன் பரிசல் ஆற்று வெள்ளத்தில் சிக்கிக்கொண்டு கரையோர மரத்தில் கட்டப்பட்டிருக்கும் கயிற்றை அறுத்து கொண்டு ஆற்றோடு போக அல்லாடி கொண்டிருப்பது தெரிந்தது. ஓடினான். மரத்தடியில் இடுப்பளவு தண்ணீர் இருந்தது. அங்கு பரிசலோடு சேர்த்து கட்டிய கயிறு பிரிய அறுந்து கொண்டிருப்பது தெரிந்தது. கட்டை அவிழ்க்காமலேயே கயிற்றை பிடித்து பரிசலை லாவகமாய் வாங்கி இழுத்தான். வந்தது.
சேதமேற்படாமல் பரிசல் தப்பித்ததில் பெரிதாய் ஒரு மகிழ்ச்சி அவனுக்குள். பரிசலை இழுத்தெடுத்து கொண்டு கரையேற இருந்தபோது அவனுக்கருகே ஒரு கூக்குரல். திடுக்கிட்டு பார்த்தான். அவனை கடந்து சுமார் 10 கஜ தூரத்தில் ஆற்று வெள்ளத்தில் ஒரு பெண் அடித்துச் செல்லப்படுவது கண்களில் பூதாகரமாய் தெரிந்தது. யோசிக்க நேரமில்லை. பரிசலை ஆற்றில் இறக்கினால் என்ன ஆகும்? சிந்தித்து கொண்டிருக்க மனமில்லை. பரிசலை தண்ணீரில் விட்டு துள்ளி ஏறினான். மரக்கிளையில் தான் வழக்கமாக செருகி வைக்கும் துடுப்பை கையில் எடுத்து வைத்திருந்ததனால் பிரச்சனையில்லை. துடுப்பை போட்டான். படகை ஆற்று வேகத்தில் ஓடவிட்டு உயிரை பணயம் வைத்து அதோ சற்றே தொலைவில் கைகளை திக்கற்ற நிலையில் உயர உயரே தூக்கியடிக்கும் அலைகளில் அந்த பெண்ணை குறிவைத்து அவளின் தலைமுடி அவன் கைகளில் அகப்பட்டு கொண்டது. நீரோட்டத்திற்கு பரிசலை விட்டு கொண்டே அவளை கூந்தலை பற்றியே இழுத்து தூக்கி பரிசலில் அவள் பத்திரமாய் ஏறிவிட்டாள். பழனியப்பனுக்குள் ஒரு சந்தோஷம். ஐயா, நீங்க தான் எனக்கு உயிர் கொடுத்த கடவுள். அந்த பெண் நன்றியுடன் கை குவித்தாள். சரி சரி, ஆடாம அசையாம அப்படியே பரிசல்ல உட்காந்துக்கோ. அதற்கு மேல் பேசவில்லை. பரிசலை எப்படி கரை சேர்ப்பதென்ற கவலை அவனை ஆட்கொண்டு விட்டது. வருவது வரட்டும் என பரிசலை ஆற்றின் இழுப்பறிந்து அதிகம் போராடாமல் விட்டு பிடித்து கொண்டே வந்தான். தூரத்தில் மேம்பாலத்தை ஒட்டிய கல் பாலத்தில் சிக்கிக்கொண்ட ஒரு ஜீப் தண்ணீரில் அடித்து புரண்டு கவிழ்ந்து சிதறுவதும் அதிலிருந்து காக்கி உடை அதிகாரிகள் தண்ணீரோடு போவதும் தெரிந்தது. அவ்வளவுதான். எப்படி கரையேறுவது என்ற பயம் மாறி எப்படி அவர்களையும் கரையேற்றுவது என்று உந்துதல் எழுந்தது. பரிசலுடன் விரைந்தான். கண்ணிமைக்கும் நேரத்தில் அவனின் பரிசல் கல்பாலத்தை உரசி ஓடும் நீரில் மிதந்து அதையும் தாண்டி பாயும் வெள்ளத்தில் விழுந்த பொழுதுதான் பழனியின் பெருங்குடலே வெளியே வந்திடும் போலிருந்தது. கடவுளே! வாய்விட்டலறியவன் பரிசலுக்குள்ளிருந்த பெண்ணின் தலைமுடியை தன் கையில் பற்றி கொண்ட வாகில் நீரில் புரண்டான். எத்தனை காலமாய் பரிசல் ஓட்டிய பயிற்சி, ஆற்றுத்தாயின் நீர்ப்படுகை மடியில் ஓடியாடி பழகிய பரிச்சயம், எல்லாவற்றையும் விட அவனுக்குள்ளிருந்த உயிர்காக்கும் வெறி அவனுக்குள் நல்லதொரு அதிர்ஷ்டத்தை தந்தது. தண்ணீரில் புரண்ட வாகில் பரிசலை கவிழ்த்து பரிசலின் கவிழ்ந்த மேட்டில் தங்கி அந்த பெண் நீரில் தத்தளித்தாலும் தன் கைப்பிடிக்குள் காப்பாற்றிட துடுப்பென பரிசலை நீரோட்டத்திலேயே மல்லாத்தி அந்த பெண்ணை பரிசலுக்கேற்றி தானும் ஏறி நிம்மதி பெருமூச்சுடன் கவிழ்ந்து போன காக்கிச் சட்டைக்காரர்களை தேடினான். அதிர்ஷ்டம் இருந்தது. அவன் பரிசலுக்கருகே இரண்டு ஜோடி கைகள் நீண்டு யாசித்தன. இழுத்தெடுத்தான். இரண்டு காவலதிகாரிகள். வெள்ளத்தில் யாராவது மாட்டிக்க போறாங்களேன்னு எச்சரிப்போம்னு வந்த நாங்களை வெள்ளத்துக்கு இரையாக போகவிருந்தப்ப கடவுளாய் வந்து காப்பாத்தின நீங்க சாதாரண மனிதரில்லை, எங்களை காக்க வந்த கடவுள். காவலதிகாரிகள் கடைவிழிகள் கசிய சொன்ன போதும் கூட அவனுக்குள் ஒரு சிரிப்பு மட்டுமே எழுந்தது.
சரி சரி, ஆடாம அசையாம உட்காருங்க, யாராச்சும் சிக்கினா காப்பாத்தணும் என்று பரிசலை ஓடவிட்டான். துடுப்பு எங்கோ போய்விட்டிருந்தது. துடுப்பு எங்கே? காவலதிகாரி கேட்டார். எங்கேயோ போயிடுச்சு. அந்த பக்கம் கையால மெல்ல மெல்ல துளாவ முடியுமா என்றான் பழனி. ட்ரை பண்றேன். வேணாம், பேசாம இருங்க, நானே பார்த்துக்கிறேன். வெள்ளத்துல எங்கேயாவது மரம் மட்டை தட்டுப்பட்டா மட்டும் சொல்லுங்க, துடுப்புக்கு பயன்படுத்தலாம். எப்படி கரையேறது? இன்னொரு அதிகாரி. அதெல்லாம் ஆண்டவன் வழிவிடுவான், பேசாம இருங்க. தைரியம் சொன்ன பழனிக்குள் சின்னதாய் சில பயங்கள். பரிசல் போய்க் கொண்டிருந்தது. அதோ அதோ ஒரு மனிதன் வேட்டி அணியாமல் தண்ணியில தத்தளிக்கிறான், எட்டி பிடியுங்க சார் கூவிக்கொண்டே பரிசலின் விளிம்பில் மடிந்து கவிழ்ந்து தன் கைகளை துடுப்பாக்கி துளாவினான் பழனி. அதிர்ஷ்டம்தான் தத்தளித்தவனுக்கு. தண்ணீரில் ஆடையின்றி அவனை அள்ளி தூக்கி போட்டபோது அவனுக்கு அரைகுறை மயக்கமாயிருந்தது. காவலதிகாரிகளே அவனுக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து வாய் வழியே நீரை வெளியேற்ற முனைந்தார்கள். பரிசலில் இருந்த பெண் தன் சேலை தலைப்பில் ஒரு இடுப்பு துண்டளவு கிழித்து தந்தாள். அம்மணமாயிருந்த மனிதனுக்கு அதை அணிவித்த போது அவனுக்கும் சற்று மயக்கம் மாறியிருந்தது. பொழுது இருட்டத் துவங்கியது. பரிசல் நிச்சயம் கரையேற இயலாது என்பது பழனிக்கு தெரிந்தது. யோசித்து கொண்டே மிதக்கும் பொழுது சற்றே தூரத்தில் ஒரு மொட்டை மண்டபம் தெரிந்தது. அங்கே எல்லோருக்கும் சொல்லிக்கொண்டே கைகளை துடுப்பாக்கினான். இப்பொழுதும் அதிர்ஷ்டமிருந்தது. மொட்டை மண்டபத்தில் போய் தட்டிக்கொண்டு நின்றது பரிசல். இரவு முழுவதும் மொட்டை மண்டபத்தின் முகட்டில் அவர்கள் அனைவரும் குளிரில் நடுங்கினார்கள். விடிந்தது. தண்ணீரும் வழிந்தோடி சற்று அமைதிப்பட்டிருந்தது. இனி பரிசலை விடலாம். அப்பொழுதுதான் பழனி அந்த சேலை துண்டை கட்டி கொண்டிருந்த மனிதனை கவனித்தான். நாயக்கரே, அடையாளம் தெரிந்து அழைத்தான். நீங்க தான் என்னை காப்பாத்துனீங்க. உங்க தொழிலை பற்றி தெரியாமல் தான் என் வீட்டுக்கு பெண் கேட்டு வந்தப்ப ஒரு பரிசல்காரன் வீட்டுக்கா பெண் கொடுப்பேன்னு சொல்லிவிட்ட பாவத்துக்கு ஆண்டவன் இப்படி ஒரு பாடங்கத்து கொடுத்துட்டான். சம்மந்தி கரையேறினதும் உங்க மகனுக்கும் என் பெண்ணுக்கும் நிச்சயம் வச்சுக்கலாமா? நெகிழ்ச்சியுடன் பழனியின் கைகளை பற்றி கொண்ட நாயக்கரையும் பழனியையும் பார்த்து காவலதிகாரிகள் பெருமைப்பட்டு கொண்டார்கள். நாயக்கரே, உம் சம்பந்திக்கு ஜனாதிபதி பரிசு கிடைக்கப் போகுது. நாங்களே ஏற்பாடு பண்ண போறோம். நீர் பரிசல்காரன் சம்பந்திங்கிறதை விட ஜனாதிபதி பரிசு பெற்ற வீரபுருஷரின் சம்பந்தினே சொல்லலாம். இல்லை, என் மகளை ஒரு பரிசல்காரரின் வீட்டுக்கு கொடுக்கறதில்தான் எனக்கு திருப்தி. மனம் நிறைந்து பரிவில்லிக்கோட்டை நாயக்கர் சொல்லும் பொழுதே பழனிக்குள்ளிருந்த வெறுப்பெல்லாம் மாறியது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.